இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் சார்பில் கோவில்பட்டியில் சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதன் நினைவு நாள் முன்னிட்டு வீரர் வாஞ்சிநாதன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்ததும், திருநெல்வேலியில் நடைபெற்ற சுதந்திர போராட்ட ஊர்வலத்தில் வன்முறையை ஏவியும் பலரை படுகொலை செய்த மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷிஷை சுட்டுக் கொன்ற சுதந்திர போராட்ட வீரன் வாஞ்சிநாதன் திருவுருவ படத்திற்கு இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இந்திய கலாச்சார நட்புறவு கழக மாநில செயலாளர் தமிழரசன் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் ஒய் எம் சி ஏ தலைவர் முன்னிலையில் சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் ரோட்டரி சங்க நிர்வாகி எச் எம் எஸ் தலைவர், மக்கள் நீதி மய்யம் கட்சியினர், பகத்சிங் இரத்த தான கழகினர், கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.